நல்லவர். ஹல்லேலூயா. பாருங்க, சில வேளைகள் நம்ம யோசிக்கிறோம், நம் தேவனை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், ஜெபம் பண்ணிக்கிறோம், இருந்தால் வாழ்க்கையில எனக்கு ஏன் இந்த பிரச்சனை எனக்கு வருகிறது என்று வேதம் தெளிவாய் சொல்கிறது. தானியேல் ஆறு பதினாறுல, அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, தேவனை ஆராதிக்கிற, இடைவிடாமல் ஆராதிக்கிற, தேவனுக்கு பிரியமா இருந்த தானியேலுக்கும் வாழ்க்கையில என்ன வந்தது? பிரச்சனை வந்தது. ஆமென். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, உலகத்தாருக்கும் பிரச்சனை வரும், தேவனை ஆராதிக்க நமக்கும் பிரச்சனை வரும். தானியேல் ஆறு பதினாறு ஆறு இருபத்தி நாலு பாருங்க, தே தானியேலின் மேல் குற்றஞ்சாட்டின மனுஷரையோ வென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அப்ப பாருங்க, அவர்களே என்ன பண்றாங்களா, சிங்கங்களின் கெபியிலேயே போடப்பட்டார்கள். ஆனா அவங்களுக்கும் நமக்கும் ஒரு என்ன ஒரு வித்தியாசம் பாருங்க. அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. ஆமென். அவர்கள் எலும்புகளை எல்லாம் அந்த பிரச்சனை என்ன பண்ணுச்சா, நொறுக்கி போட்டதா. ஆனா தேவனை ஆராதிக்கிற தானியேலுக்கு பாருங்க, தானியேல் ஆறு இருபத்தி ரெண்டுல, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாத படிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். பிரச்சனைகள் உங்களை சுற்றி இருக்கும், ஆனா அந்த பிரச்சனையில் உங்களை ஒரு சேதமும் படுத்த முடியாதபடிக்கு தேவன் அந்த பிரச்சனையை என்ன பண்ணுவாரா, வாயை கட்டி போடுவார். அதனே என்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். அப்பொழுது ராஜா தன்னை மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். இன்றும் கூட இந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவன் நிச்சயமாய் உங்களை தூக்கி விடுவார். அது எப்படி தூக்கி விடுவாராம் பாருங்க. அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்து இருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. ஹல்லேலூயா. இன்று நீங்கள் தேவனை ஆராதிக்கிற விசுவாசிக்கிற தேவன் உங்கள் பிரச்சனைகளிலிருந்து உங்களை ஒரு சேதமும் இல்லாமல் தூக்கிவிட இயேசு வல்லவராய் இருக்கிறார். ஆமென்.